நாட்களும் இல்லையே, உம்மை பாடாத நாட்களும் இல்லையே.
ராஜாவுங்க முன்னாடி வர சொல்லு, இங்க வர சொல்லு.
உம்மை நாட்களும் இல்லையே. உம்மை அல்லாமல் யாரை நான் நேசிப்பேன்? உமக்காக அல்லாமல் யாருக்காக வாழ்வேன்? உம்மை அல்லாமல் யாரை நான் நேசிப்பேன்? உமக்காக அல்லாமல் யாருக்காக வாழ்வேன்? நம்புங்கப்பா உந்தன் பிள்ளையே, நம்புங்கப்பா உந்தன் பிள்ளையே. உம்மை பாடாத நாட்களும் இல்லையே, உம்மை தேடாத நாட்களும் இல்லையே, உம்மை பாடாத நாட்களும் இல்லையே, உம்மை தேடாத நாட்களும் இல்லையே.
சோதரிக்கிறோம் ஆண்டவரே. கிருபையும் வல்லமையும் பரிசுத்தமும் பராக்கிரமும் நிறைந்த கர்த்தாவே, அதிசயங்களை செய்கிறவரே, அருமையான அண்ணனுக்கு நல்ல ஒரு சரீர சுகத்தையும் ஆத்மாவில ஒரு பலனையும் கட்டளையிட்டதுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அன்னைக்கு போன் பண்ணி இப்போ ஜெபம் பண்ண சொல்லும் போது அவங்க ரொம்ப பலவீனமா பேச கூட ஆவி இல்லாம இருந்தாங்க.
ஹல்லேலூயா.
நான் என்னால சாப்பிட கூட முடியலம்மா, எனக்காக ஜெபம் பண்ணுமா, ஒரு ரெண்டு ஜெபம் சொல்லுமான்னு சொன்னாங்க. அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்டு இன்னைக்கு நான் ஒரு ரெண்டு இட்லி.